கைதொழுதகால். ஓம் சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. பாலக்காவிலே அருள்மிகு ஸ்ரீ கிருஷ்ண பகவான் திருக்கோயிலில் 90வது பஜனை பட்டாபிஷேகமும் தை திருவிழாவும் இந்து சமய மாநாடையும் முன்னிட்டு இரண்டாம் திருவிழாவாகிய இன்றைய தினம் மிகவும் சீரும் சிறப்புமாக ஸ்ரீ ராஜகணபதி இளைஞர் இயக்கத்தின் 13வது ஆண்டு விழாவானது இனிதே துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இத்தருணத்திலே இந்நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய செல்வன் எஸ்.எச். சாஜி முன்னாள் இயக்க தலைவர் அவர்களுக்கும், இறைவணக்கம் பாடி சென்ற இயக்க உறுப்பினர் அவர்களுக்கும், பாரதத்தின் பார்ப்போற்றும் பண்பாட்டை பறைசாற்றி சென்ற திரு கே. சரவணன் இயக்க உறுப்பினர் அவர்களுக்கும், எண்ணற்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய்நன்றி கொற்ற மகற்கு என்ற திருவள்ளுவரின் வரிகளுக்கு பயந்து இறுதியாக நன்றியுரை கூற அமர்ந்திருக்கும் திரு எஸ். சுஜித் இயக்க தலைவர் அவர்களுக்கும், இந்நிகழ்ச்சியிலே இவ்வாண்டு விழாவினை இச்சிறப்பு சொற்பொழிவினை காண கேட்க வருகை தந்திருக்கும் பெற்றோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் எனது அருமை இந்து சொந்தங்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, பாரில் எல்லா தேசங்களில் எங்கள் தேசம் உயர் தேசம். ஆம், உண்மையிலேயே இந்த பாரத தேசம் இந்த பாரில் இருக்கக்கூடிய அத்தனை தேசங்களை விட உயரிய தேசமாக இருந்தது. அவ்வாறு உயரிய தேசமாக இருந்த நமது பாரத தேசம் சில காலம், வெகு சில காலம் சில கயவர்களின் கைகளிலே சிக்கியது. சில கயவர்களின் கைகளிலே சிக்கி பாரத அன்னை அடிமை விலங்கால் கட்டப்பட்டு விட்டாள். அச்சமயம் பாரத அன்னையின் அடிமை விலங்கை உடைத்தெறிவதற்காக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஒவ்வொரு ஊர் ஊராக சென்று, ஒவ்வொரு வீடு வீடாக சென்று, இதோ இங்கே அமர்ந்திருக்கும் உங்களை போன்ற தாய்மார்களிடமும் சகோதரிகளிடமும் சகோதரர்களிடமும் சென்று கேட்டார், பாரத அன்னையின் அடிமை விலங்கை உடைத்தெறிய வேண்டும், உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள் என்று. அங்கிருந்த பெற்றோரும் பெரியோர்களும் சகோதரர்களும் என்ன செய்தார்கள் தெரியுமா? தங்களுடைய கைகளிலே கிடந்த வளையல்களை கழற்றி கொடுத்தார்கள். கை விரல்களிலே கிடந்த மோதிரத்தை கழற்றி கொடுத்தார்கள். காதுகளிலே கிடந்த கம்மல்களை கழட்டி கொடுத்தார்கள். கால்களிலே கிடந்த கொலுசுகளை கழட்டி கொடுத்தார்கள். ஏன், மெட்டிகளை கழட்டி கொடுத்தார்கள். பற்றாக்குறைக்கு தங்களுடைய தாலி சரடு வரை கழித்து கொடுத்தார்கள் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸிடம். எதற்காக? பாரத அன்னையின் அடிமை விலங்கை உடைத்தெறிவதற்காக. ஆனால் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் என்ன சொன்னார் தெரியுமா? எனதருமை தாய்மார்களே, உங்களுடைய வளையல்கள் எனக்கு வேண்டாம், கம்மல்கள் வேண்டாம், மோதிரம் வேண்டாம், உங்களுடைய மெட்டிகள் எனக்கு வேண்டாம், உங்களுடைய தாலி சரடுகளும் எனக்கு வேண்டாம். நீங்கள் பெற்று வளர்த்து ஆளாக்கிய உங்களுடைய பிள்ளைகளில் ஒரு பிள்ளையை எனக்கு தாருங்கள். அப்பிள்ளையை வைத்து நான் இந்த பாரத அன்னையின் அடிமை விலங்கை உடைத்தருகிறேன் என்று கேட்டார். எனதருமை இந்து சொந்தங்களே, நீங்கள் எல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும், நாமெல்லாம் ஒரு எத்தகைய சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று. நம்மை சுற்றி ஒரு வலுவான கட்டமைப்பினை நாம் உருவாக்கவில்லை என்றால், நம்மை சுற்றி ஒரு வலுவான, ஒற்றுமையான, உன்னதமான ஒரு கட்டமைப்பை உருவாக்கவில்லை என்றால், சமீபத்தில் நான் படித்த ஒரு உண்மை நிகழ்வில் என்னுடைய மனதை ரணமாக்கிய ஒரு சம்பவம். உண்மையாகவே நான் கூறுவது உண்மையாகவே நடந்த ஒரு விஷயம். எட்டி காண்போம் சிந்துவே என்ற நூலை SP Kutty, captain SP Kutty அவர்கள் எழுதிய ஒரு நூல். அந்நூலிலே எழுதியிருக்கிறார், பாரதம் சுதந்திரம் பெற்றுவிட்டது, பாரத அன்னையின் அடிமை விலங்கை உடைத்து விட்டோம் என்று பாரதத்தை சுதந்திரத்தை கொடுத்துவிட்டு இரண்டாக பிரித்து சூறையாடினார்கள். ஒரு பகுதியை முஸ்லிம் நாடு பாகிஸ்தான் என்றும் இன்னொரு பகுதியை இந்தியா மதசார்பற்ற நாடு என்றும் பங்கு வைத்தார்கள். இந்தியாவில முஸ்லிம்கள் வாழ்ந்தார்கள், பாகிஸ்தானில் இந்துக்கள் வாழ்ந்தார்கள். இந்தியாவில் இருந்த முஸ்லிம்கள் எந்தவித பிரச்சனைக்கும் ஆளாக்கப்படவில்லை, அவர்கள் நிம்மதியாக தான் இருந்தார்கள். ஆனால் பாகிஸ்தானில் இருந்த இந்துக்களின் நிம்மதி அற்றே போனது. அன்று வரை முஸ்லிம்களும் இந்துக்களும் அண்ணன் தம்பியாக, மாமன் மச்சானாக, நண்பனாக, உறவுக்காரனாக இருந்தவனெல்லாம் பாரத அன்னையின் சுதந்திரம் பெற்று பாகிஸ்தான் முஸ்லிம் நாடு என்று அறிவித்த உடனேயே அண்ணன் போனான், தம்பி போனான், உறவுக்காரன் போனான், நண்பன் என்ற உறவும் இல்லாமல் போனது. உண்மையாகவே அங்கு நடந்த ரண கொடூரங்களை எல்லாம் நீங்கள் எல்லாம் படிக்க வேண்டும். ஒரு நண்பன், உயிருக்குயிரான இரண்டு நண்பர்கள். இவருடைய பெயர் சர்மா. அந்த நண்பன் வருகிறான், நள்ளிரவு நேரத்தில் வருகிறான். அந்த நண்பன் எப்படி வந்தான் தெரியுமா? தன்னுடனே 40-50 அடியாட்களோடு, வாளோடு, வில்லோடு, வெட்டு கத்தியோடு, கோடாரியோடு, குறுந்தடியோடு 40-50 அடியாட்களோடு வாரான் நண்பன். வா சர்மா வா, அங்க எந்த பிரச்சனையும் இல்ல, ஒரே ஒரு சின்ன மத சடங்கு தான். அந்த மத சடங்கு முடிச்ச நாளையிலிருந்து நீ என்னை போல ஆகிவிடுவாய் வா அப்படின்னு. சர்மாவிற்கு பதில் சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் பதில் சொன்னால் அந்த இடத்திலே இந்த 40-50 கயவர்களால் தன்னுடைய மனைவியை குழந்தையும் சேர்த்து கொன்று விடுவார்கள் என்று அஞ்சி இந்த சர்மா அன்று வரை நண்பனாக பழகிய தன்னுடைய நண்பன் என்று நம்பி தன்னுடைய மனைவியையும் மகளையும் கூட்டிக் கொண்டு ஒரு இடத்திற்கு சென்றார். அவர் கூப்பிட்ட இடத்திற்கு சென்றார். அங்கு சென்று பார்த்தால் இதே போன்று இன்று நீங்கள் எவ்வாறு இந்து சொந்தங்கள் அனைவரும் ஒன்று கூடி அமர்ந்திருக்கிறீர்களோ அதே போன்று அன்று அந்த பாகிஸ்தான் பகுதியில் வாழ்ந்த இந்துக்கள் அனைவரும் ஒன்றாக கூட்டி வைக்கப்பட்டிருந்தார்கள். இது போன்று ஆண்டு விழாவிலே பேசும் சிறப்பு சொற்பொழிவை கேட்பதற்காக அல்ல, மதமாற்றம் செய்வதற்காக. இவ்வாறு உட்கார வைத்துவிட்டு சுற்றி பல நூறு பல நூறு பல நூறு ஆண்கள் எப்படி சுற்றி வைத்து நின்றார்கள் தெரியுமா? கையில் வெட்டோத்தியோடு, வாளோடு, கோடாரியோடு, குறுந்தடியோடு சுற்றி வளைத்து நின்று கொண்டிருந்த என்னை போன்ற ஒரு மௌலவி அங்கு பேசுகிறான். மதமாற்ற சடங்கு. இந்த சர்மா எப்படிப்பட்டவன் தெரியுமா? ஒரு பிராமணன். இவனுக்கு ஒன்றே ஒன்றுதான் தெரியும், இறைவனுக்கு பூஜை செய்வதும் அவ்விறைவனை வழிபடுவதும் அவ்விறைவனுடைய மந்திரங்களை சொல்வது மட்டும்தான் இந்த சர்மாவிற்கு தெரியும். அங்கே சென்றான். இதே போல அவரும் அமர வைக்கப்பட்டார். அமர்ந்து கொண்டார். அவருடைய வீட்டிலே ஒரு பசு இருந்தது. அந்த பசுவிற்கு என்ன பெயர் என்றால் லட்சுமி. நமக்கெல்லாம் தெரியும் பசுவை நாம் எப்படி பார்ப்போம் என்று. தாய்க்கு நிகராக பார்ப்போம் நாம். கோமாதாவை பசுவாக பார்ப்பதில்லை. மாதாவிற்கு நம்மை ஈன்றெடுத்த தாய்க்கு நிகராகத்தான் நாமெல்லாம் பசுவை பார்ப்போம். அங்கே சென்றால் ஒரு அருகிலே ஒரு குளத்திலே வேகிறது. என்ன வேகிறது என்று தெரியுமா? பசுவினுடைய மாமிசங்கள் வெந்து கொண்டிருக்கிறது. இதே போன்று அமர்ந்திருந்த இந்துக்களின் கூட்டத்தில் வீர ஹிந்து ஒருவன் எழுந்தான். நாங்கள் தெய்வமாக வழிபடும் எங்கள் பசுவை சமைத்து நீ எங்களுக்கு உண்ணத் தருகிறாயா என்று. கேட்டவனின் நிலைமை என்ன ஆனது தெரியுமா? இதோ ஒரு புறம் இறைச்சி வெந்து கொண்டிருக்க, ஒரு பாத்திரத்திலே பச்சையாக இருந்த இறைச்சியை ஒரு பிடி அளவு எடுத்துக் கொண்டு போய் கேட்ட இளைஞனின் வாயிலே துருத்தினான் ஒரு முஸ்லிம் கயவன். இளைஞன் சாதாரணமானவன் அல்ல. அவன் இறைச்சியை மட்டுமல்ல, அவன் துருத்திய 4 விரல்களை சேர்த்து கடித்து இழுத்துக் கொண்டான். சுற்றி இருந்தவர்கள் பார்த்துக் கொண்டு சும்மா இருப்பார்களா? இருக்கவில்லை. அவ்விளைஞனை அடித்த அடியில் அவனுடைய மூளை சிதறி, தலை சிதறி அவ்விளைஞன் மாண்டு போனான். மாண்டதல்ல சரித்திரம். எவனுடைய 4 விரல்களை தன்னுடைய வாயிலே கவ்விக் கொண்டானோ அந்த 4 விரல்களை கவ்வி துண்டாக்கி கொண்டு தலை சிதறி மூளை சிதறி அவ்விளைஞன் மாண்டு போனான்.
பார்த்துக் கொண்டிருக்கிறது கூட்டம். பதபதைப்போடு பார்த்துக் கொண்டிருக்கிறது. சர்மாவும் அக்கூட்டத்தில் அமர்ந்து கொண்டு பதபதைப்போடு பார்த்துக் கொண்டிருக்கிறார். மெதுவாக எழுந்தார். பிராமணன் ஒருவன், இறைவனுக்கு எப்போதும் பூஜை செய்து கொண்டிருக்கும் ஒருவன் எழுந்தால் என்ன செய்வார்கள்? சுற்றி நின்ற கயவர் கூட்டம் அத்தனையும் சர்மாவை சூழ்ந்தது. சர்மா சொன்னார், நான் ஒன்றும் செய்யவில்லை. இது எவ்வளவு ஒரு அழகான மதச்சடங்கு. இந்த மதச்சடங்கை நான் இப்படியா கலந்துவிடணும்? நான் இப்படி கலந்துகிட விரும்பல. நான் என்னுடைய கல்யாண ஆடைகளையும் ஆபரணங்களையும் அணிந்து கொண்டு என்னுடைய மகளுக்கு புத்தாடைகளை அணிந்து கொண்டு நான் இங்கு வருகிறேன். நான் திருமண ஆடைகளை அணிவதற்கும் என்னுடைய மகள் புத்தாடைகளை அணிந்து கொண்டு வருவதற்கும் நீங்கள் அனுமதி தர வேண்டும் என்று சர்மா வேண்டினார். இதே மாதிரி பார்த்துட்டு இருந்தவன் 4 பேர் என்ன சொன்னான்? அட கடவுளே, இந்த சர்மா நேற்று வரைக்கும் பூஜை பண்ணிட்டு இருந்தவன் இன்னைக்கு இந்த வெட்டு கத்தியும் கோடாரியும் பார்த்த உடனே மதம் மாற தயாராகி விட்டான் என்று. பயந்தவன் என்ன சொன்னான்? பரவாயில்ல, சர்மா தப்பிச்சுட்டான், பழக்க படிச்சவன் அப்படின்னு சொல்லிட்டு சர்மாவுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. சர்மா தன்னுடைய மனைவியும் தன்னுடைய 8 வயது மகள் கௌரியும் அழைத்துக் கொண்டு ஓடோடி ஓடோடி வந்தார். அவன் எவ்வளவு பெரிய மரண பயத்தில் ஓடிக்கொண்டு வந்திருப்பான் என்று நீங்கள் ஒவ்வொருவரும் அந்த சர்மாவின் இடத்திலும் அந்த சர்மாவின் மனைவியின் இடத்திலும் அந்த 8 வயது பிஞ்சு பெண் குழந்தை கௌரியின் இடத்திலும் இருந்து நீங்கள் எல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும். அழைத்துக் கொண்டு வந்தார். நேராக கதவை திறந்து தன்னுடைய வீட்டின் பூஜை அறைக்குள்ளே நுழைந்தான். பூஜை அறைக்குள்ளே நுழைந்து அங்கே அழகாக சிரித்துக் கொண்டு, இதோ இந்த கண்ண பரமாத்மா எப்படி சிரித்துக் கொண்டிருக்கிறாரோ அதே போன்று அவருடைய பூஜை அறையிலும் கண்ண பெருமான் சிரித்துக் கொண்டிருக்கிறார். தினசரி செய்வதுதான் தீபாராதனை. தீபாராதனை தன்னுடைய கற்பூரத்தை எடுத்து எல்லாம் வல்ல பரம்பொருளாகிய கண்ண பரமாத்மாவிற்கு தீபாராதனை காட்டுகிறான். தீபாராதனை காட்டும் போது இந்த கிருஷ்ணன் எப்படி சிரித்துக் கொண்டே இருக்கிறாரோ அதே போன்று அந்த சர்மாவின் வீட்டில் இருந்த கிருஷ்ணரும் சிரித்துக் கொண்டே இருந்தார். தீபாராதனை தன்னுடைய கண்களிலே ஒற்றி முடித்துக் கொண்டார்கள். இந்த சர்மா என்ன செய்தார் தெரியுமா? தன்னுடைய கையை தன்னுடைய வீட்டின் ஒரு அறையில் ஒரு இடத்தில் விட்டு ஒரு அழகான கத்தியை எடுத்தான். மிக கூர்மையான ஒரு கத்தியை எடுத்தான். தன்னுடைய செல்ல மகளான ஒரே ஒரு மகளான ஒற்றை பிள்ளைய நம்ம எப்படி வளர்ப்போம் அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒற்றை பிள்ளைய, சாமி கும்பிட்டுட்டு இருந்த பிள்ளைய அந்த கூரிய கத்தியால கழுத்தை அறுத்து கொன்று போட்டார் இந்த சர்மா. அடுத்த மனைவி தயாராக நின்றாள். முஸ்லீமாக மாறி மாட்டிறைச்சி சாப்பிடுவதை விட தான் செத்து போக தயாராக இருக்கிறேன், என்னை கொன்று விடுங்கள் என்று தன்னுடைய கணவனுக்கு கழுத்தை காட்டி கொடுத்து மாண்டு போனாள். அடுத்ததாக இந்த சர்மா தன்னால் எவ்வளவு வேகத்திற்கு குத்தி இறக்க முடியுமோ அதே கத்தியால் தன்னுடைய நெஞ்சை குத்தி கிளைத்துக் கொண்டு கீழே விழுந்தார். சுற்றி நின்ற கயவர்கள், என்னடா துணி மாற போனாரே இன்னும் காணலேன்னு வந்து பார்த்தா இங்க இந்த மூன்று உயிர்கள் குற்றுயிரும் குலையுருமாக படுத்து கிடக்க அவனுக்கு என்ன சந்தோஷம்? என்ன சந்தோஷம் தெரியுமா? இந்த மூன்று பேரை கொல்வது எனக்கு லாபம் என்று சந்தோஷப்பட்டு விட்டு திரும்பி சென்று விட்டார்கள். எனது அருமை இந்து சொந்தங்களே, நீங்கள் எல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும். நம்மை சுற்றி ஒரு வலுவான கட்டமைப்பை உருவாக்கவில்லை என்றால், நாம் எல்லாம் ஒற்றுமையாக செயல்படவில்லை என்றால், நாளை இதே நிலைமை நமக்கு வரலாம் என்பதை ஒவ்வொருவரும் தன்னுடைய உள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அப்புத்தகத்திலே நான் படித்த இனி ஒரு செய்தி, ஒரு சிறுமி மிக சிறப்பா நல்லா விளையாடிட்டு இருந்தா. அப்போ அவர் கேட்டாரு, என்ன இந்த கேம்ப்ல எல்லாருமே சோகமா இருக்காங்க, ஆனா இந்த பிள்ளை மட்டும் சந்தோஷமா இருக்கு அப்படின்னு. உடனே ஒரு ஆள் சொன்னாரு, அது இந்த பிள்ளைங்க வீட்டுல எல்லாருமே சேஃப்டியா இருக்காங்க, அதனால இந்த பிள்ளை சிரிக்குது. அந்த பிள்ளை என்ன சொல்லிச்சு தெரியுமா? நாங்க யாரும் சேஃப்டியா இல்ல, நாங்க வார வழியில எங்க பாட்டியை விட்டுட்டு தான் வந்தோம் அப்படின்னு. நாம இன்னைக்கு நாளைய தலைமுறைக்கு சரியான கட்டமைப்பை உருவாக்கலைன்னா நம்மளுடைய சந்ததியில விட்டு போற பாட்டிகளாகவும் தாத்தாக்களாகவும் நாம தான் இருப்போம். ஆனா எந்த சந்தேகமுமே கிடையாது. எனது அருமை இந்து சொந்தங்களே, வாழ்க்கையை மட்டும் இந்த இந்து சமுதாயம் ஒரு வட்டத்திற்குள்ளே வளர்ந்து கொண்டிருக்கிறது. வட்டமானது ஒரு குறிப்பிட்ட அளவு சுருங்குவதெல்லாம் கடினம். ஒரு குறிப்பிட்ட அளவு சுருங்கி விட்டால் அது மிக சுலபமாக ஒரு சில வினாடிகளிலே சுருங்கிவிடும். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இந்த வட்டத்தை சுருங்காமல் பாதுகாப்பது ஒவ்வொரு இந்துக்களாகிய நமது கடமை. நமக்கு தெரியும், நம்ம சுற்றி வலுவான கட்டமைப்பு உருவாக்கலைன்னா திருப்பரங்குன்றம் தீபத்தூணுல தீபம் ஏற்றுவதற்கு நாம் பட்ட பாடு. அரசு சாதாரண மக்களாகிய நாம சொன்னதா நீதிமன்ற ஆணை, நீதிமன்ற ஆணையை நிறைவேற்றவில்லை. யார் நிறைவேற்றவில்லை? சாதாரண சாமானிய மக்களாகிய நாம இல்லை. அரசும் அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் புரிந்து கொள்ள வேண்டும். நீதிமன்ற ஆணையை புறக்கணித்ததும் பின்பற்றாததும் யார் என்று அரசும் அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் பின்பற்றவில்லை.
ஆனா பூஜைக்கு டைம் ஆச்சு. இன்னும் ஒரு 4 மணி நேரம் நேரத்தை சொல்லட்டா?
காரணம், நாமெல்லாம் ஓட்டு போட்டு ஒய்யாரமா உட்கார வச்சதுனாலதான்.
முடிப்பா, இப்ப முடிப்பா.
புரியுதா? அதனால எனது அருமை இந்து சொந்தங்களே, திருப்பரங்குன்றத்தில் நடந்த நிகழ்வு நம்முடைய ஊர்ல நடக்காமல் இருப்பதற்காக நாமெல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இந்த திருப்பரங்குன்றத்தில் இப்படி இருக்குது, ஆனா இதே இந்த தமிழ்நாட்டுல கோவிலுக்காக எப்படி இருந்தார்கள் என்று தெரியுமா?
ராமேஸ்வரத்தை ரகுநாத சேதுபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னர் ஆண்டு வரார். அவருக்கு ரெண்டு பிள்ளைங்க, ஒண்ணு ராஜலட்சுமி நாச்சியார், இனி ஒண்ணு சிவகாமி நாச்சியார். தன்னுடைய இரண்டு பிள்ளைகள். அந்த ரகுநாத சேதுபதிக்கு ஒரு தங்கை, அந்த தங்கைக்கு ஒரு மகன் தண்டபாணி அப்படின்னு சொல்லிட்டு. இவரு தன்னுடைய இரண்டு மகள்களையும் ராஜலட்சுமி நாச்சியாரையும் சிவகாமி நாச்சியாரையும் தன்னுடைய தங்கையின் மகனான தண்டாயுதபாணிக்கு திருமணம் செய்து கொடுத்தார். திருமணம் செய்து கொடுத்து இவர் ஒரு மன்னர் அல்லவா, ராமேஸ்வரத்துக்கே இவர் மன்னர். அப்போ அந்த ராமநாத சுவாமி, ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற ஆலயம் எது? ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற ஆலயம் எது? ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயில். இந்த ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயில வந்து யாரோட கண்ட்ரோல்ல விடுறாரு அப்படின்னா தன்னுடைய மருமகனான தண்டாயுதபாணியோட கண்ட்ரோலுக்கு விடுறாரு. அவரை வந்து இதுக்கு விடும்போது, அவர் கண்ட்ரோல் வரும்போது இந்த ராமநாத சுவாமியை வந்து தரிசிக்கணும்னா கப்பல் கடல்ல போய், படகுல போய் தான் தரிசிக்கணும். அப்ப இந்த புதுசா வந்த அதிகாரியான தண்டபாணி என்ன பண்றான்னா 25 பைசா, மனதில் குறித்துக் கொள்ளுங்கள், வெறும் 25 பைசா கட்டணம் வசூலிக்கிறாரு. அப்ப வடக்கிலிருந்து ஒரு ஆள் வராரு. இவர் என்ன செய்யல, 25 பைசா கொண்டு வரல. இவர் மன்னர்கிட்ட போய் சொல்றாரு, நான் 25 பைசா கொண்டு வரல, தயவு செய்து என்ன இந்த ராமநாத சுவாமியை தரிசிக்க நீங்க தான் எனக்கு வழிகாட்டணும் அப்படின்னு. அப்போ அவர் சொல்றாரு, அங்க இலவசம் தானே, அங்க 25 காசு வசூலித்தது யார் அப்படின்னு. உடனே சொல்றாங்க, தங்களுடைய மருமகனான தண்டாயுதபாணி தான் அப்படின்னு. உடனே அழைக்கிறாரு தண்டாயுதபாணிட்ட. தண்டாயுதபாணி கேட்கிறாரு, நீ 25 பைசா வசூல் செய்தாயா? தண்டாயுதபாணி ஆமாம் என்று சொல்ல உடனே அவனுக்கு தண்டனை. என்ன தண்டனை தெரியுமா? மரண தண்டனை. தன்னுடைய இரு மகள்களுக்கு கணவன், தன்னுடைய தங்கையின் மகன், தன்னுடைய மருமகன் எதுவுமே அவன் பார்க்கவில்லை. ஆலயம் சென்று இறைவனை வழிபட 25 ரூபாய்கள், 25 பைசா வசூல் செய்வதற்காக அவனுக்கு மரண தண்டனை விதித்த இந்த தமிழ்நாட்டில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் எல்லாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது எல்லாத்தையுமே விடுத்து நம்ம எங்க வரணும் அப்படின்னா சமயத்துக்கு வரணும். சொற்பொழிவுனாலே கடைசியில நம்ம எங்க தான் போவோம்? சமயத்துக்கு தான் போவோம். சமயத்துக்கு நீங்க எல்லாரும் வரணும், சரியா? உங்க சமயத்துல வந்து இப்ப தேஜோ வித்யா அப்படின்னு ஒரு நிகழ்ச்சியை வந்து வச்சிருக்காங்க. எல்லாருமே சமய வகுப்புல பண்ணணும். மனுஷனை வந்து இப்ப நம்ம எவ்வளவுதான் படிச்சாலும் இந்த மனித பிறவியின் லட்சியம் என்னது? இறைவனை அடைகிறதுக்கு. இந்த இறைவனை அடைவதற்கு நமக்கு இப்போ ஒரு வழிகாட்டியா இருக்கக்கூடியது இந்த தேஜோ வித்யா அப்படிங்கிறது ஒரு இது. அதை வந்து உங்களுக்கு யாராவது எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, நீங்க அதை எல்லாருமே பண்ணிக்கிடணும். இந்த மனித பிறவியில வாழ்ந்த நாம எல்லாருமே புறப்பெற்று வீடு பெற்று அடையணும். அம்மை எத்தனை எத்தனை அம்மையோ, அப்பன் எத்தனை எத்தனை அப்பனோ, முன்னை எத்தனை எத்தனை பெண்டிரோ, பிள்ளை எத்தனை எத்தனை பிள்ளையோ, முன்னம் எத்தனை எத்தனை ஜென்மமோ, மூடனாய் அடியேனும் அறிந்திலேன், இன்னும் எத்தனை எத்தனை ஜென்மமோ என் செய்வேன் கச்சி ஏகம்ப நாதனே. பட்டினத்தார் சொல்றாரு, முன்னாடி எத்தனை ஜென்மம் தெரியல, இனி எத்தனை ஜென்மம் எடுக்க போறேன்னு தெரியல, எத்தனை பிள்ளைங்க எனக்கு பிறந்தாங்கன்னு தெரியல, எத்தனை பொண்ணை நான் கட்டினேன்னு தெரியல, எனக்கு எத்தனை அம்மைன்னு தெரியல, எனக்கு எத்தனை அப்பன்னு தெரியல. இதே மாதிரி நம்ம வந்து பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு அப்படிங்கிற ஒரு சுழல்ல கிடந்து சிக்காம நாம எல்லாருமே இறைப்பதத்தை அடையணும். அப்படி நாம அந்த இறைப்பதத்தை அடையிறதுக்கு முன்னாடி நம்ம இறைப்பதத்தை அடைவதற்கு வழிகாட்டிய நம்முடைய இந்து சமயத்திற்கு நம்மால் இயன்ற தொண்டினை அனைத்து இந்து சொந்தங்களும் செய்து வாழ்வில் பயன்பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து எனக்கு பேச வாய்ப்பு தந்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஹிந்துவாக பிறந்தோம், ஹிந்துவாகவே வாழ்வோம், ஹிந்துவாகவே மடிவோம்.